ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு வித்தியாசமான இடிச்ச பொடி கத்திரிக்காய் அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இது சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இது வெங்காயம், தக்காளி இதெல்லாம் சேர்க்காம நம்ம செஞ்சுருக்கோம். அது நல்லாயிருக்கும், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க, நம்ம இன்னைக்கு நல்லா இடித்த பொடி கத்திரிக்காய், ரொம்ப எண்ணெயிலே வெந்திருக்கும், ரொம்பவே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். அதுக்கு நான் 300 கிராம் இந்த வரி கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மற்ற கத்திரிக்காயெல்லாம் வயலட் கலர்னால் சில இதெல்லாம் இப்போல்லாம் அந்த திக்னஸ் இல்லாமல் காய் வந்து சத சதன்னு இருக்குது. இது வந்து நல்லா இறுக்கமாக இருக்கும், காய் வந்து மையாக இருக்கும் வெந்து சாப்பிடும்போது. அந்த மாதிரி உள்ள காயை நாலாக வகுந்து பூச்சி இருக்கான்னு நம்ம பார்த்துட்டு இந்த காம்பையும் லேசாக கட் பண்ணிவிட்டு இதில் தண்ணியில் கொஞ்சம் நேரம் வாஷ் பண்ணுவோம். ஊறட்டும் ஒரு 5 நிமிஷம். அந்த கலர்லாம் மாறும், அந்த காரல் தன்மைகள் இருந்தால் கூட போயிடும். அதனால் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இது வந்து 300 கிராம் இந்த கத்திரிக்காய். இது நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதுக்கு ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ ஆயில் காஞ்சிருச்சு, ஒரு ஸ்பூன் ஊற்றியாச்சு. இதில் வரமிளகா ஒரு 6 மிளகா போட்டு நம்ம வறுத்துக்கலாம். மிளகா வறுவிட்டுருச்சு. ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பை அதையும் இதோட சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம் அதோட. இப்போ இதோட 3/4 டீஸ்பூன் மல்லி சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து, இப்போ இதிலோட அரை டீஸ்பூன் ஜீரகம். இதை நல்லா வறுத்து கொடுத்துக்கலாம். வறுபடட்டும். போதும், எடுத்துக்கலாம். இதை அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு, எடுத்துக்கலாம். இதை நம்ம எடுத்துக்கலாம். எல்லாமே மிளகாயத்தான் நம்ம முதல்ல போட்டு வறுத்துக்கணும். மிச்சம் எல்லாம் ஒன்றா எல்லாத்தோட ஒன்றா சேர்த்து அதோட அப்படியே வறுத்துக்கலாம். இப்போ இது போதும், ஒரு வாசனை வரும், படபடன்னு பொரிஞ்சு ரொம்ப கருக விடாமல் அப்படியே இறக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் நம்ம போட்டு அரைச்சிக்கிட்டு வந்துடலாம்.
கொர கொரப்பாக அரைக்கணும். இப்போ நம்ம அரைச்சாச்சு. இங்கே பாருங்கள், பொடி வந்து நிற நிறன்னு இருக்கணும். இந்த மாதிரி இதுதான் இருக்கணும். நைஸாக இருக்கக்கூடாது, டேஸ்ட் மாறி போயிடும். இப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம அந்த வறுத்த எண்ணெய் ஊற்றி வறுத்த பாத்திரத்தில் ஒரு 5 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். 2, 1, 2, 3, 4, 5. ஆயில் காயட்டும். இப்போ இதில் 10 பூண்டு பல் இருக்குது. இதை 1 2 குறை குறைப்பாக தட்டி எடுத்துட்டு வரலாம். இந்த மாதிரி ஒரு இடிக்கல்லில் போட்டு இடிச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த குறை வரும். இல்லையா மிக்சியில் போட்டோம்னா நைஸாயிரும் ஒரு மாதிரி. இதை நல்லா நம்ம தட்டி கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நமக்கு ஆயில் காஞ்சிருச்சு. கடுகு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். பொரியட்டும். பொரிஞ்சிருச்சு. 2 கொத்து கருவேப்பிலை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இடிச்சு வச்ச 10 பூண்டு பல்லையும் இதோட சேர்த்துக்கலாம். இதை லைட்டாக வதக்கி கொடுத்துக்கலாம். வதங்கட்டும். இப்போ இந்த கத்திரிக்காய் பாருங்கள், தண்ணி எவ்வளோ கலர் வந்திருக்குன்னு. நம்ம இதை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வாஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ இதுவும் நமக்கு வதங்கிருச்சு. அந்த பூண்டு நல்லா ஒரு மாதிரி செவந்து வரணும். பார்த்தீங்களா, இப்படி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து இந்த கத்திரிக்காவை எடுத்து போட்டுக்கலாம். இதை நல்லா வதக்கி கொடுத்துக்கணும். எண்ணெயிலே வதங்கணும் நல்லா. இப்போ இதில் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் நல்லா வதங்கிருச்சு. இப்போ அரை டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்துக்கலாம். நல்லா அப்படியே வதக்கி கொடுத்துக்கலாம். அடுப்பை சிம்மிலே வச்சுக்கலாம், இல்லைன்னா தீஞ்சு போயிடும். நல்லா வதங்கிருச்சு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். மூடியை போட்டு வச்சிடலாம்.
இதுக்கு வெங்காயமெல்லாம் தேவையில்லை, பூண்டு இதே போதும், தக்காளியெல்லாம் எதுவும் தேவையில்லை. வதங்கிருச்சு. இப்போ எடுத்து நம்ம ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். அதில் தண்ணி சேர்த்துக்கலாம். இது 1.5 டம்ளர் ஊற்றிக்கணும். நான் இந்த டம்ளரோட அளவு 200. நம்ம 300 மில்லி தண்ணி சேர்த்துக்கலாம். இதோட 300 மில்லி தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் நம்ம தேவையான அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கலாம். நீங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சிடலாம், கொதி வரட்டும். திறந்து பார்க்கலாம். வெந்துட்டுருக்கு. திருப்பி விடலாம். நம்ம திருப்பி திருப்பி விடணும். ஏன்னா நம்ம தண்ணி வந்து கம்மியாக வச்சுருக்கோம், காய்க்கு மேலே இல்லை. அதனால ஒரு சைடு வெந்துடும், ஒரு சைடு வேகாமல் இருக்கும். அதனால திருப்பி விட்டுக்கணும். மூடியை போட்டு வச்சிடலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். ஒரு 2 டைம் ஆகுது நீங்கள் திருப்பி திருப்பி விடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு. ஓரளவுக்கு முக்கால் வேக்காடு வெந்துருச்சு, போதும். ரொம்ப குழையக்கூடாது, இது குழஞ்சிச்சுன்னா டேஸ்ட் மாறி போயிடும். இப்போ நம்ம அந்த பொடியை போடலாம். நம்ம இடித்து வச்ச எல்லா பொடியையும் இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதை இப்படியே நம்ம தூவிட்டு விட்டு இதை அப்படியே கிளறி கொடுத்துக்கலாம். இதை நல்லா அப்படியே சிம்லேயே இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் அது சிம்லேயே இருக்கணும். திருப்பி திருப்பி விடணும். மூடி வச்சிடலாம். சரி, மூடி வச்சிடலாம் அப்படி. இப்போ இதில் அரை மூடி லெமனை நம்ம புழிஞ்சு விட்டுக்கலாம். ரொம்ப ஊற்றக்கூடாது, சின்ன பழமாக ஒரு அரை மூடி. அவ்வளோதான். இதையும் பிரட்டி எடுத்துடலாம். வாங்க, இப்போ வந்து நம்ம இடித்தபடி கத்திரிக்காய் நம்ம செஞ்சு வச்சுருக்கோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, பாய். வாங்க, இப்போ வந்து நம்ம இடித்தபடி கத்திரிக்காய் நம்ம செஞ்சு வச்சுருக்கோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, பாய்.